Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மழை, புயல், வெயில்னு எப்படியோ நம்ம கடந்து வந்துட்டோம். வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும், என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன்கள்னு ஸ்ரீ பாலா ஜோதிடம் பிரசன்ன திலகம் திரு நாகராஜன் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம்.
ரிஷபராசியை பொறுத்த மட்டும் இந்த வருடம் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தந்து கொண்டிருக்கிறார். ராசி அதிபதி கூடவே புத புத பகவானும் உங்களுடைய லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பதினொன்று கூடையவர், அவர் இந்த ராசி இந்த வருடத்தின் பிற்பாதியில் உங்களுடைய ராசியிலே பிரவேசிக்க போகிறார். இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையிருப்பு அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தும். அது எப்போன்னா இந்த வருடத்தின் பிற்பாதியில். ஆனால் முற்பகுதியில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நிறைய செலவுகளை சந்திக்க போகிறீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. வரவிற்கு மீறிய செலவுகளை வந்து தவிர்ப்பது வந்து ரொம்ப நல்லது. எது வந்து வாழ்க்கைக்கு தேவையோ அதை மட்டுமே வாங்கி பயனளிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. தேவையற்ற சில செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா பதினொன்று கூடிய குரு பன்னெண்டாம் ஸ்தானத்தில் இருக்கும்போது விரயத்தை கண்டிப்பாக கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நண்பர்கள் மூலம், உங்களுடைய வாழ்க்கை துணை மூலம் இந்த வருடம் நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஏற்றமான ஒரு பலாபலன்களை அவங்ககிட்டருந்து பெறுவீங்க. அவங்களுடைய உதவியினால் உங்களுக்கு அவங்க ரொம்ப உறுதுணையாக உங்களுக்கு இருப்பாங்க. எதிர்பாலின நபர் அவர்களால் திடீர் மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முக்கியமாக திருமணம் ஆகாமல் ரொம்ப நாட்களாக திருமணம் எனக்கு கைகூடலையே நினச்சிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வருடம் திருமணத்தை கண்டிப்பாக குரு பகவானும் சுக்கிர பகவானும் தருவா தருவா தருவார்கள். கலை மற்றும் சினிமா தொழிலில் உள்ளவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆண்டாக இருக்கும். புதிய புதிய முயற்சிகள், புதிய புதிய தேடல்கள், புதிய புதிய படைப்புகள் வந்து இந்த வருடம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நிறைய புது முகங்கள், புதுமுக இயக்குநர்களாக இருக்கட்டும், புதுமுக நடிகர்களாக இருக்கட்டும், இந்த வருடம் வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து கிடைப்பாங்க. ஐடி துறையில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு நிலைமையாக இந்த வருடம் இருக்க போகிறது. எக்காரணத்தை கொண்டும் இருக்கக்கூடிய வேலையை விட்டு விட்டு நான் புதுசாக வேலை தேடுறேன் அப்படிங்கிறத வந்து எதுவும் பண்ணிக்க வேண்டாம். புதுசாக வேலை தேடி அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் கையில் கிடைத்ததுக்கப்புறம் பழைய வேலையை விடுவது கொஞ்சம் நல்ல நல்ல விஷயமாக இருக்கும். தொழில் செய்யும் ரிஷபராசினருக்கு இந்த இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாடிக்கையாளர்களின் ஆதரவு ரொம்ப நன்றாக இருக்கும்.
ஏற்கனவே பழசாக செஞ்சிட்டு இருந்த வாடிக்கையாளர்கள் வந்து வேறு ஒரு சில வாடிக்கையாளர்களுக்கு உங்களுக்கு அவங்களே அறிமுகம் செய்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த வருஷம் இருக்குது. ரிஷபராசியின் பெண்களை பொறுத்த மட்டும் இந்த ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும். கணவர் உங்களிடத்தில் மிகவும் அன்பாகவும் ரொம்ப ஒரு ஆதரவாகவும் இந்த வருடம் இருப்பார். இதுவரை இருந்து வந்த கடவ கணவன் மனைவிக்குள் இருந்து இது இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு தீர்வுக்கு வரும். ஃபேஷன் டிசைனிங் துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது ஒரு பொற்காலமான ஆண்டுன்னே சொல்லலாம். அவங்க வந்து ஒரு வாழ்க்கையின் அடுத்த அடுத்த பரிணாமத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரிஷபராசியின் மாணவர்களை பொறுத்த மட்டும் கொஞ்சம் படிப்பில் அதிக கவனம் தேவை. எல்லாம் கடைசியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுறோம் அப்படின்னா தேர் தேர்வில் தேர்ச்சி பெறும்போது நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு கொஞ்சம் கஷ்டம்தான். மொத்தத்தில் இந்த ஆண்டு ரிஷபராசியினருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா எழுபத்தி ஐந்து சதவீதம் ஒரு நல்ல பலாபலன்களையே நீங்கள் பெற போகிறீங்க. வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலுக்கு போய் அம்பாளையும் சுவாமியையும் நீங்கள் தரிசித்துட்டு வருவது ஒரு நல்ல பலாபலன்களை கொடுக்கும். திருச்சானூர், திருப்பதிக்கு கீழே இருக்கக்கூடிய திருச்சானூர் பத்மாவதி தாயாரை போய் பார்த்துட்டு வர்றது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அப்புறம் பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் ஏழை விவசாயிகளுக்கு உடை வாங்கி கொடுப்பது, அதுவும் அமாவாசையில் பௌர்ணமி தினங்களில் அவங்களுக்கு நீங்கள் உடை தானம் செஞ்சீங்க, அதுவும் ஏழை விவசாயிகளுக்கு உடை தானம் செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து உங்கள் வாழ்க்கையின் ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மழை, புயல், வெள்ளம் இப்படி நிறைய விஷயங்களை நம்ம கடந்து வந்திருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைவருக்கும் நல்லபடியாக இருக்கணும் என்று எனது உபாசனை தெய்வமான பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொண்டு எனது பலாபலன்களை சொல்ல ஆரம்பிக்கிறேன். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் ஹேமந்த ரிதவ் தட்சிணாயினம் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி இந்த புத்தாண்டானது பிறக்கிறது. இந்த புத்தாண்டை பார்க்கும்போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கன்னியா லக்னத்தில் மகா நட்சத்திரத்தில் இந்த புத்தாண்டானது பிறக்கிறது. லக்னத்திலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். விருச்சிக ராசியில் சுக்கிர பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். தனுசு லக்னத்தில் செவ்வாயும் சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். கும்பராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மீன ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். சிம்ம ராசியில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுதான் இந்த வருடத்தின் கிரக சங்க சஞ்சாரங்கள். இந்த வருடம் ஒரே ஒரு கிரக பயிற்சி மட்டும்தான் இருக்குது. வருட கிரக பயிற்சிங்கிறன்னு பார்க்கும்போது குரு பெயர்ச்சி மட்டும் மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷத்தில் இருக்கும் குரு பகவான் ரிஷபத்திற்கு மாறுகிறார். அது ஒன்று தான் இந்த வருடத்தின் கிரக பெயர்ச்சி. ஸோ பொதுவாக இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்த ஆண்டு பிறக்கும் நிலையை வைத்து பார்க்கும்போது இந்த ஆண்டு சனியினுடைய ஆதிக்கமும் சுக்கிரனுடைய ஆதிக்கமும் புதனுடைய ஆதிக்கமும் நிறைந்து இந்த ஆண்டு பிறக்கிறது. சனி, சுக்கிரன், புதன் இவர்களுடைய ஆதிக்கத்தில் பிறப்பதனால் புதிய புதிய தொழில்நுட்பங்கள் இந்த வருடம் கண்டுபிடிக்கப்படும். புதிய புதிய தொழில்நுட்பங்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பங்களுக்கு நிறைய ஒரு மாறுதல்கள் உண்டாகும் இந்தியாவை பொறுத்த மட்டும். தகவல் தொழில்நுட்பம், ஐடி துறை, அதுக்கப்புறம் டெலிகம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தொலைத்தொடர்பு முதலான தொழில்கள் மேலோங்கும். நிறைய புது கண்டுபிடிப்புகள் இந்த வருடம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்திய விஞ்ஞானிகளுக்கு ஒரு நல்ல பொற்காலமான ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேரும் புகழும் இந்த வருடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுறது. அப்புறம் சினிமா துறை, சினிமா துறையை பொறுத்த மட்டும் புதிய புதிய இயக்குனர்கள் அவங்க படையெடுத்து வருவார்கள். புதிய புதிய படைப்புகளை நமது தமிழ் சினிமாவுக்கு அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கலைத்துறை நேரம் எடுத்துட்டேன்னா புதிய புதிய தொழில்நுட்பங்கள் வர்றதுனால அதற்கு ஏற்றவாறு அவர்களுடைய தொழில்நுட்ப முறையை கையாண்டு அவங்க அதுக்கு அடாப்ட் ஆகிப்பாங்க. அப்புறம் இராணுவம் மற்றும் போலீஸ் துறை அவங்களுக்கும் இந்த ஆண்டு நல்ல பொற்காலமான ஆண்டாக இருக்கும். இராணுவத்தை பொறுத்த மட்டும் உலக எங்கிலும் இருக்கும் மக்கள் வந்து மிற்ற நாடுகள் வந்து நம்மளுடைய இந்திய இராணுவத்தை பற்றி பெருமையாக பேசுகிற அளவுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக இராணுவத்துக்கும் போலீஸ் துறைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வெப்பநிலை இந்த ஆண்டு மிற்ற ஆண்டுகளை விட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம். அந்த வெப்பத்தினால மரணங்களும் கூட்டு மரணங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சனியினுடைய ஆதிக்கத்தில் இந்த ஆண்டு பிறப்பதனால் எந்த தொழில் செய்பவனாக இருந்தாலும் நிறைய ஹார்ட் ஒர்க் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். எல்லாருக்குமே, எல்லா தொழிலும் உள்ளவர்களுக்குமே சோம்பேறித்தனமாக இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கடினப்பட்டு அவங்களுடைய உழைப்பை கொட்டினால் மட்டும்தான் அவங்களுக்கான லாபத்தையும் வருமானத்தையும் அவங்களால ஈட்டக்கூடிய அளவுக்காக வந்து இந்த ஆண்டு இருக்கும். எல்லா முக்கிய முடிவுகளும் அரசியல்வாதிகள் நிறைய முக்கிய முடிவுகளை இந்த ஆண்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா முக்கிய முடிவுகளுக்குமே நீதிமன்றம் தலையீடு அப்படிங்கிறது வந்து இந்த ஆண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீதிமன்றத்தின் வாய்ஸ் அப்படிங்கிறது வந்து உயரும் இந்த வருடம். அரசியலில் ஒரு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். என்ன மாதிரி மாற்றங்கள்னால், பெரும்பாலும் பெண் அரசியல் தலைவர்கள் அப்படிங்கிறவங்க இந்த வாட்டி நிறைய வந்து தென்படுவாங்க. திரைக்கு பின்னால் இவ்வளோ நாள் வந்து பெண் அரசியல்வாதிகள் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் மக்கள் முன்னாலே மக்களுக்கு மக்களினுடைய ஆதரவை பெறுவதற்காக அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பொதுவாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பெண்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக, பொற்கால ஆண்டாக இருக்கும். நல்ல ஒரு மேன்மையான ஒரு ஆண்டாக இருக்கும், வளர்ச்சியான ஒரு ஆண்டாக இருக்கும். நிறைய பெண்கள் வந்து ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வழக்கம் போலவே பெண் மாணவர்கள் அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக சதவீதத்தினுடன் தேர்வுகளில் வந்து வெற்றி பெறுவாங்க. அப்புறம் பத்திரிகை துறை கொஞ்சம் ஏற்கனவே கொஞ்சம் சர்ச்சையில் தான் இருக்குது. இந்த வருடம் இன்னும் சர்ச்சைகளுக்குள்ளாக ஆகுவதற்கு சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. தேவையில்லாத விமர்சனங்களில் கண்டிப்பாக அவங்க வந்து தென்படுவாங்க. முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கும் ஒரு நல்ல ஒரு ஆண்டு அப்படிங்கிறதே வந்து சொல்லலாம். விவசாயத்தின் அவசியத்தை நாட்டு மக்கள் அனைவருமே உணர ஆரம்பித்து நிறைய பேர் விவசாயத்திற்கு உதவி செய்கிற விதமாக இந்த இந்த ஆண்டு வந்து இருக்கும். அப்புறம் இந்த காற்றாலை உற்பத்தி, காற்றாலை மூலயமா மின்சார உற்பத்தி வந்து இந்த வாட்டி ரொம்ப அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்தியாவுக்கு வந்து அதை நிறைய பேர் படையெடுத்து வருவாங்க. அதுவும் மேலும் தமிழ்நாட்டுக்கு, இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டுக்கு நிறைய மின்சாரம், காற்றாலை மின்சாரம் உற்பத்தி செய்கிற இடத்த வந்து தேர்வு பண்ணுறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. பேட்ரி மூலயமா இயங்கக்கூடிய வாகனங்கள் உற்பத்தி செய்யும் ஒரு ஆலைகள் வந்து தமிழ்நாட்டில் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் முக்கியமாக நாடுகளுக்கு இடையே ஒரு போட்டி பொறாமை இருந்து கொண்டே இருக்கும். நான் பெரியதா நீ பெரியதா அப்படிங்கிறது வந்து எப்போதுமே அந்த ஒரு போட்டி பொறாமை இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஆண்டு ரொம்ப கடுமையாக இருக்கும். இந்த போட்டி பொறாமை கொஞ்சம் போர் மூல அளவுக்கு கூட கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுறது. மொத்தத்தில் பண வருவாய்க்கு எந்த விதமான ஒரு இதுவும் இருக்காது. ஆனால் கடின உழைப்பை நம்பி இந்த ஆண்டு நம்ம எல்லாருமே கொஞ்சம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
நன்றி, வணக்கம்.